என் உயர்வின் மேன்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே உரியது, இயேசு ராஜாவுக்கே உரியது. இன்னைக்கு நம்ம ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு அவசியமானது, அது எவ்வளவு பாதுகாப்பானது, எத்தனை நன்மைகளை நம்ம வாழ்க்கையில கொடுக்கக்கூடியது, நம்ம வாழ்க்கைக்கு அது எப்படி ஆசீர்வாதத்தின் துவக்கமாகவும் ஆசீர்வாதத்தின் வாசலாகவும் நம்ம சந்ததிக்கே அது அமையுது அப்படின்றத பத்தியெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். சரி, ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னா அதுக்கு என்னென்ன கான்சிக்வன்சஸை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், எத்தனை பிரச்சனைகளை, போராட்டங்களை, எத்தனை தீமைகளை, எப்படி அது மரணத்தையே கூட நம்மளை ஃபேஸ் பண்ண வைக்கக்கூடியது, இந்த அளவு கான்சிக்வன்சஸை, விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாமை அப்படின்றத பத்தி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியலை, யாரெல்லாம் கீழ்ப்படியலை? ஆதாம் ஏவாள் ஃபர்ஸ்ட் கீழ்ப்படியலை. ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாததுனால இன்னைக்கு வரைக்கும் மனிதர்கள் எல்லாரும், ஆண்கள் எல்லாரும் நெத்தி வேர்வை நிலத்துல சிந்த ஓடிக்கிட்டு இருக்கிறானுங்க ஆகாரம் புசிக்கிறதுக்கு. அடுத்து பொண்ணா பிறந்து பிள்ளை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுற எல்லாருமே கர்ப்ப வேதனையை ஃபேஸ் பண்றாங்க. ஆதாம் ஏவாளோட கீழ்ப்படியாமைனால இன்னைக்கு வரைக்கும் நம்ம கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாபத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மரணத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தீமைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சிக்கல்களை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆதாம் ஏவாள் ரெண்டே ரெண்டு பேரோட கீழ்ப்படியாமைனால. அடுத்து பிலேயாமோட கீழ்ப்படியாமைனால கர்த்தரோட ஜனங்களாகிய இஸ்ரவேலை நீ போய் சபிக்காதப்பா, இஸ்ரவேல் ஜனங்களை போய் சபிக்காத அப்படின்ற கர்த்தரோட வார்த்தைய பிலேயாம் மீறி ஒரு 4-5 பேர் பேச்சை கேட்டு சபிக்கிறதுக்கு போறான். போற வழியில கழுதையில போறான். தேவதூதன் கத்தி எடுத்து இவன் தலையை வெட்டுறதுக்கு வழியில நிக்கிறான். ஒரு ஸ்டெப்பு கழுதை எடுத்து வச்சிருந்துச்சுன்னா பிலேயாமோட தலையை வெட்டி தேவதூதன் வீசியிருப்பான். இங்க மரணமே உண்டாயிருக்கும் கீழ்ப்படியாமைனால. அடுத்து யாரு கீழ்ப்படியல? யோனா கீழ்ப்படியல. யோனாக்கு கொடுத்த ஒரே ஒரு மிஷன், போய் நினிவேல தீர்க்க தரிசனம் சொல்லேன். ஆனா அங்க போறதுக்கு அவன் பயந்தான். ஏன் பயந்தான்னா, அங்க ஜனங்களை வந்து உயிரோட தோலை உரிச்சு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அந்த அளவு கொடுமை பண்ணிட்டு இருந்தான் நினிவேல. அந்த அக்கிரமத்தை தான் எதிர்த்து இவன் தீர்க்க தரிசனம் சொல்றதுக்கு கர்த்தர் அனுப்புறாரு. ஆனா அவன் போறதுக்கு பயந்து கப்பல்ல போறான். கப்பல்ல இருந்து தூக்கி எறியப்படுறான், தண்ணி குடிக்கிறான், மீன் வயிற்றுல 3 நாள் இருக்கான். இவனால இவனே இவனுக்கு உருவாக்கிக்கிட்ட சிக்கல் இது, இவனே இவனுக்கு வர வச்சுக்கிட்ட பிரச்சனைகள் இது, போராட்டங்கள் இது. இவனால மீனுக்கும் பிரச்சனை. இவனை செரிக்காம வயிற்றுல 3 நாள் வச்சிருக்கு. சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காம வயிற்றுக்குள்ள இருந்துச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? 3 நாள் அந்த இடத்துல அவன் ஆக்சிஜன் இல்லாம கூட சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பிளான் பி மீனை வச்சு அவனை யோனாவை காப்பாத்தணும்னு கர்த்தர் நினைக்கலன்னா அவன் கடல்லையே செத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதெல்லாம் தாண்டி அவனை திருப்பி கூட்டிட்டு வர்றாரு நினிவேக்கு. இங்க மரணம் உண்டாயிருக்கலாம், என்ன வேணா நடந்திருக்கலாம். கர்த்தர் பிளான் பி ஒன்னு வச்சிருக்கலன்னா. யோனா கீழ்ப்படியல. இவன் சிக்கல்களையும் போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்றான் கீழ்ப்படியாமையினால. அடுத்து மன்னர்கள், பார்வோன் ராஜா கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாம தன் இருதயத்தை கடினப்படுத்துறான். அதனால அவன் மரிச்சு போயிட்டான். அவன் ஜனங்கள் எத்தனையோ பேர் மரிச்சாங்க, பிரச்சனைகளை போராட்டங்களை ஃபேஸ் பண்ணாங்க. ராஜாக்கள்ல சவுலு கீழ்ப்படியல, அவன் ராஜாசனத்துல இருந்து தூக்கி எறியப்படுறான், கொலை செய்யப்படுறான். அவனே கொலை செஞ்சுக்கிட்டான் தன்னை. இது மாதிரி ராஜாக்கள் பல பேரு கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அந்த அரியாசனத்தை இழந்து போயிருக்கிறாங்க, ராஜான்ற பதவி இழந்து போயிருக்கிறாங்க, உயிரை இழந்து போயிருக்கிறாங்க. பழைய ஏற்பாடுலையும் நம்ம பார்க்க முடியும், புதிய ஏற்பாடுலையும் பார்க்க முடியும். ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாம எத்தனையோ பேரு பதவியையும் உயிரையும் ராஜாக்கள் முக்கியமா விட்டுருக்குறாங்க. இந்த இடத்துல பதவி போயிருது. தொடர்ந்து அவன் வம்ச வழியா அந்த இடத்துல இருந்து ஆட்சி செய்ய முடியாது, அதுல இருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். கீழ்ப்படியாம இத்தனை பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சிக்கல்களையும் சாபங்களையும் உண்டாக்கக்கூடியது கீழ்ப்படிதல். ஆண்டவரோட வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சோம்னா என்னென்ன நடக்குது? ஃபர்ஸ்ட் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து தான் பக்காவா பிதாவாகிய தேவனோட வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு அப்படிதான் பூமிக்கே வர்றாரு. கன்னிகை வயித்துல பறக்கிறாரு, முழுக்க முழுக்க சித்தம் செய்யறாரு. இம்மையில அவருக்கு கிடைச்ச கிஃப்ட் உயிர்த்தெழுதல், மறுமையில அவருக்கு கிடைச்ச கிஃப்ட் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். இது கீழ்ப்படிதலுக்குண்டான பரிசு. அடுத்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா கேள்வியே கேட்காம கீழ்ப்படுகிறான். உன் ஜனத்தாரை விட்டு உன் கூட்டத்தை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்றாரு கர்த்தர். என் ஜாதிக்காரனை விட்டு நான் வெளியே போனேன்னா அங்க எனக்கு பாதுகாப்பு இருக்குமா? நான் போற இடத்துல மற்ற ஜாதிக்காரன் இருப்பான், அவன் என்கிட்ட பிரச்சனை பண்ணாம இருப்பானா? ஃபர்ஸ்ட் என்ன ஆதரிப்பானா? எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்பானா? எனக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிப்பானா? இதெல்லாம் பத்தி எதுவுமே கேட்கல. அவன் கர்த்தர்கிட்ட கேள்வியே கேட்கல. நீங்க சொல்லிட்டீங்க ஆண்டவரே, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிட்டான். நீங்க எங்க போக சொல்றீங்களோ நான் அங்க போறேன் ஆண்டவரேன்னு வேற இடத்துக்கு போடான்னா போறான். அவன் கால்குலேட் பண்ணல, உட்காந்து கணக்கு போடல, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, செட் ஆகுமா, என் குடும்ப பாதுகாப்பா இருக்குமான்னு அவன் யோசிக்கவே இல்லை. இதெல்லாம் யோசிக்காம அவன் கிளம்பிட்டான் வெளியே. சரி, தவமா தவம் இருந்து பெத்த பிள்ளைய பலி குடுறான்னு கேக்குறாரு. யோசிக்காம போய் பலி கொடுக்குறான். நீங்க சொல்லிட்டீங்க ஆண்டவரே, என்ன ஆண்டவரே நீங்க கொடுத்த பிள்ளையவே நீங்க கொல்ல சொல்றீங்கன்னா கேள்வி கேட்கல. நீங்க சொல்லிட்டீங்க நான் செஞ்சிடறேன் ஆண்டவரேன்னு போய் அப்படியே பலி கொடுக்க போறான், கொல்ல போறான் பிள்ளைய.
அதுக்காக ஆதியாகமம் 26:4 நீங்க பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் கட்டளைகளையும் என் பிரமாணங்களையும் என் நியமங்களையும் கை கொண்டபடியினால் அதனால உன் சந்ததியை ஆசீர்வதிக்கிறேன், வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும். நம்மெல்லாம் மூத்த பிள்ளை இவன், இளைய பிள்ளை அவன் காமிப்போம். அவன் வேர்ல்டு மேப் எடுத்து காமிக்கிறான். அந்த இருக்கான்ல இஸ்ரவேலு, அவன் என்னோட இளைய பிள்ளை. இந்த இருக்கான்ல இஸ்மவேலு, அவன் என்னோட மூத்த பிள்ளைன்னு நாடு நாடா காமிக்கிறான். அவன் ஒவ்வொரு நாட்டை காமிக்கிறான். Iraq, Pakistan, Kuwait, Saudi Arabia, இது இவெல்லாம் என்னோட மூத்த பிள்ளைன்னு காமிக்கிறான். அந்த அளவு கர்த்தர் சந்ததியை பெருக பண்ணிட்டாரு. இந்த இடத்துல ஆபிரகாமோட சந்ததியோட ஆசீர்வாதத்தின் வாசலாக கீழ்ப்படிதல் அமைஞ்சது. அவன் சந்ததிக்கே ஆசீர்வாதமா அமைஞ்சது. இன்னைக்கு நம்ம என்ன பாக்குறோம், என்ன வித்தியாசத்தை பாக்குறோம்னா, எவன்லாம் கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சான் அவன் எல்லாம் நாடு நாடா பெருகி இருக்கிறான், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கான். அவன் குடும்பம் பலத்திருக்கு, பெருத்திருக்கு. அவனோட பிள்ளைகள் பூமியில நாடு நாடா அவர்களோட கைகள் ஓங்கி இருக்கு. இவன்லாம் கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்தவன். அவனோட சந்ததி தான் இவனுங்க எல்லாருமே. மத்தவன் எல்லாம் யாரு? கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாம வாழ்ந்தவன். அந்த வித்தியாசத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து யாரு கீழ்ப்படிஞ்சது? நோவா கீழ்ப்படிஞ்சான். நோவா கீழ்ப்படிஞ்சு கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வேலை செய்ப்பா, சரிங்க ஆண்டவரை செஞ்சிடறேன், கீழ்ப்பூசு, மிருகங்களை கூப்பிட்டு உள்ள வச்சுக்கோ, சாப்பாடை எடுத்து வச்சுக்கோ, சரிங்க ஆண்டவரே எல்லாத்தையும் செஞ்சிடறேன். மழைன்னா என்னன்னே தெரியாது. மழைன்னா அந்த காலத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மழையே நோவா டைம்ல தான் பெய்யுது. அந்த உலகத்தை அழிக்கிறதுக்கான மழை தான் முதல்ல பெஞ்ச மழை. அந்த டயத்துல போய் மழை பெஞ்சு எல்லாத்தையும் அழிக்க போது கப்பல்ல ஏறிக்கோங்கன்னா எவனுமே நம்பல. இவன் கர்த்தரோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சிட்டு தான் குடும்பத்தை பாதுகாத்துட்டான், தன்னோட உயிரை பாதுகாத்துட்டான், கூட இருந்த விலங்குகளோட உயிரை பாதுகாத்துட்டான். சாப்பாடு எடுத்து வச்சுட்டு பூமியில உயிர் பழச்சது நோவாவோட குடும்பம் மட்டும்தான். அவனோட பேழையில இருந்த விலங்குகள் மட்டும்தான். விலங்குகள் கீழ்ப்படிஞ்சது, அதுவும் உயிரை காப்பாத்திக்கிருச்சு. இங்க பாதுகாப்பு கொடுக்குது கீழ்ப்படிதல். இதை நீங்க நல்லா பார்க்க முடியும். கீழ்ப்படிதல் எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு அவசியமானது. நம்ம என்ன நினைக்கிறோம், ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறது வந்து அது வந்து ஒரு லோ லெவலான வழி, அது வந்து எனக்கு செட் ஆகுற மாதிரி தெரியல, சூட் ஆகுற மாதிரி தெரியல, அது எனக்கு பாதுகாப்பானதா, அது நன்மை கொடுக்குமா, லாபத்தை கொடுக்குமான்னு தெரியல, சந்தேகமா இருக்கு அப்படின்னு கர்த்தரோட வழிகளை உட்காந்து கணக்கு போட்டுட்டு கால்குலேட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கானுங்க எல்லாரும். <laughs> உபாகமம் 28 பாத்தீங்கன்னா கீழ்ப்படிதல்னால வர்ற ஆசீர்வாதங்களும் கீழ்ப்படியாமையினால வர்ற சாபங்களையும் உங்களுக்கு தெள்ள தெளிவா போட்டிருக்கோம். உபாகமம் 28 படி ஒரு தனி மனிதன் தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்தான்னா அவன் வாழ்க்கையில அதுல சொல்லப்பட்டிருக்க ஆசீர்வாதங்கள் வேலை பார்க்கும். கீழ்ப்படியாம வாழ்ந்தான்னா அதுல சொல்லப்பட்டிருக்க சாபம் வேலை பார்க்கும். ஒரு குடும்பம் கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்துச்சுன்னா கர்த்தரோட வார்த்தைக்கு அதுல சொல்லப்பட்டிருக்க ஆசீர்வாதங்கள் வேலை பார்க்கும். கீழ்ப்படியாம வாழ்ந்துச்சுன்னா அதுல சொல்லப்பட்டிருக்க சாபங்கள் வேலை பார்க்கும். ஒரு மன்னன் அவன் மூலமா ஒரு நாடே கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்துச்சுன்னா அந்த தேசமே அதுல சொல்லப்பட்டிருக்க ஆசீர்வாதங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஒரு நாட்டு மன்னன் அவனோட பேச்சை கேட்டு அவனை ஃபாலோ பண்ற ஜனங்கள் அவன் பேச்சை கேட்டு கீழ்ப்படியாம வாழ்ந்தான்னா அதுல சொல்லப்பட்டிருக்க சாபங்கள் வேலை பார்க்கும். கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது ஆசீர்வாதத்துக்கு நேரா கொண்டு போகக்கூடியது. சந்ததிக்கே ஆசீர்வாதம், சந்ததிக்கே பெருக்கம், சந்ததிக்கே நன்மை, சந்ததிக்கே பாதுகாப்பு, நம்ம வாழ்க்கைக்கு உயர்வு, வெற்றி, வளர்ச்சி, வாழ்வு, மேன்மை, மகிமை எல்லாத்தையும் கொண்டு வந்து காலடியில கொட்டக்கூடியதுதான் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. ஏசாயா 55:9 நீங்க பார்க்க முடியும். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. நம்மால என்ன நினைச்சிடறான், நம்ம மூளையில யோசிச்சு பிளானை போட்டு ஒரு வாழ்க்கை வாழ்றோமே, இதுதான் பெஸ்டான வழி, இதுதான் பெரிய வழி, இதுதான் சிறந்த வழி. எக்ஸ்பர்ட்ஸ்ட கேட்போம், எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆட்கள்கிட்ட போய் கேள்வி கேட்போம். இங்க எப்படி வாழ்றது, இங்க என்ன பண்றது, அங்க என்ன பண்றது, இந்த பணமாக போறவனுங்க டீ கடையில உட்காந்துருக்கானுங்களே 10 பெஞ்சில போட்டு, அவனுங்க கிட்ட போய் கேள்வி கேட்போம். வெட்டி கதை பேசிட்டு உட்காந்துட்டு இருப்பானுங்க. அவனுங்க நமக்கு நல்ல ஐடியா கொடுப்பானுங்க. பிசினஸ்ல எக்ஸ்பர்ட் நமக்கு ஐடியா கொடுப்பானுங்க, நமக்கு கவுன்சிலிங் கொடுப்பானுங்க. இதுதான் பெஸ்டான வழின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். மனுஷன் போட்டு கொடுக்குற ஸ்கெட்ச் பெஸ்டான ஸ்கெட்சுனா, கர்த்தர் போட்டு கொடுக்குற ஸ்கெட்ச் எவ்வளவு பெஸ்டான ஸ்கெட்சு, அந்த ரூட்டு எவ்வளவு பெஸ்டான ரூட்டு. இவன் இதை போய் பெஸ்ட்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இதுதான் தரை மட்டும் தாழ்வான வழி, மிக மிக லோ லெவலான வழி, மிக கேவலமான வழி. அது குறுகிய எண்ணங்கள் உடைய வழி. அது தரை மட்டும் ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் லெவலான வழி தான் நம்ம எக்ஸ்பர்ட்ஸ்ட கேட்டு செயல்படுறது. போறேன் வரவேன்ட்டு ஐடியா கேட்கறது, பணமாக போறவேன்ட்டு ஆலோசனை கேட்கறது. இந்த வெட்டியா 10 பேர் சுத்திக்கிட்டு இருப்பானுங்க, இங்க என்ன செய்யலாம், இங்க எப்படி செய்யலாம், நீங்க அதுல எக்ஸ்பர்ட்டு அதை சொல்லுங்க. எல்லா நேரமுமே எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆட்கள் கூட அவன் யோசிச்ச மாதிரி எல்லாமே நடக்கிறது கிடையாது. அதைத்தான் யானைக்கு அடி சறுக்குன்னு சொல்றான்.
அவன் அந்த ஏரியால அந்த ஃபீல்டுல அவன் கில்லி தான், அவன் ஜம்பமான ஜாம்பவான் தான். அங்க என்ன எத்தனை இடத்துல வேணாலும் அவன் அதை எத்தனை வாட்டி வேணாலும் ஃபேஸ் பண்ணவனா கூட இருக்கலாம். ஆனா திடீர்னு ஒரு நாள் இது நடந்தா அது நடக்கும் அப்படின்ற மாதிரியே எல்லாமே நடக்காது. இவன் எக்ஸ்பீரியன்ஸ் படியே இவன் லாஜிக் படியே எல்லாமே என்னைக்குமே நடக்காது. சில நேரம் சில விஷயம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த டைம் மாட்டிக்கிருவான் இந்த எக்ஸ்பர்ட்ஸு, இந்த கவுன்சிலிங் கொடுக்குறவன், இவனை கேட்டு செயல்படுறவனை பூரா இந்த இடம் இந்த மாதிரி இடத்துல சில விஷயம் சேஞ்ச் ஆகும்போது இவனுங்க ஃபாலோ பண்ற அத்தனை பேரும் அவுட் ஆயிருவான். கர்த்தரோட வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யறவன் என்னைக்குமே அவுட் ஆக மாட்டான். <laughs> அதுதான் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் வழி, மிக மிக உன்னதமான வழி. பூமிக்கு வானத்துக்கு எவ்வளவு உயரமோ அவ்வளவு மேன்மையான, அவ்வளவு சிறந்த, அவ்வளவு சீரும் சிறப்பு செம்மையுமான விசாலமுமான நன்மையான ஆசீர்வாதமான பாதுகாப்பான வழி. சில நேரம் நீங்க நினைக்கலாம், கர்த்தரோட வார்த்தையை கேட்டு கீழ்ப்படியலைன்னா பிரச்சனை வரும்னு சொல்றீங்க. சில நேரம் கீழ்ப்படிஞ்சாலுமே பிரச்சனை வருதே. வனாந்தரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும் போது வழியெல்லாம் வனாந்தரம். சாப்பாடுக்கே கர்த்தர் அற்புதம் செய்யணும், தண்ணி குடிக்கிறது கர்த்தர் அற்புதம் செய்யணும். அப்பனாதான் சாப்பிடவே முடியும், அப்பனாதான் தண்ணியை குடிக்க முடியும். இந்த வழியில இருக்கிற வறட்சியை பார்த்துட்டு எந்த பாயிண்ட்ல எதுவுமே இருக்காது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டா அதுக்கு ஆண்டவர் பொறுப்பு கிடையாது. வழியெல்லாம் வனாந்தரம் தான், ஆனா முடிவு பாலும் தேனும் ஓடுற வாழ்க்கை, நலமும் விசாலமுமான தேசம். அதை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தாரு. இந்த வழியிலையும் அவங்க நடந்து போகும்போது செருப்பு ட்ரெஸ்ஸு கூட அது கூட மேன்மையா அப்படி மகிமையா பழசாகாம இருந்துச்சு. நீங்க கர்த்தரோட வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு துணை இருப்பாரு. அந்த வழியில நடக்கிறதுக்கு தடைகளை அவர் நொறுக்கி உங்களை கூட்டிட்டு போவாரு. எல்லா பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்றதுக்கு அவர் உங்களுக்கு துணை நிற்பாரு. நீங்க கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிய ரெடியா இருக்கிறீங்களா? அந்த கேள்வி மட்டும் உங்களை கேட்டுக்கோங்க. அவர் உங்களுக்கு முழு உறுதுணையா பக்கபலமா என்றென்றைக்கு கூட இருந்து உங்களை நடத்துறதுக்கு அவர் என்னைக்குமே இருப்பாரு. அவரோட வார்த்தை கேட்டு நீங்க கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்தீங்கன்னா அதுதான் உலகத்திலே பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் வழி. கர்த்தர் போட்டு கொடுக்குற ஸ்கெட்சு, இப்படி நடடா, சூப்பரா ஜெயிச்சிருவேன், சூப்பரா ஆசீர்வதிக்கப்பட்டுருவேன், உன் சந்ததியே ஆசீர்வாதமா இருக்கும், உன் குடும்பம் உன் பிள்ளைகள் பூமியில அரக்கைங்களா அசுரனுங்களா இருப்பானுங்க. அவனுங்க கையில அவனுங்க கைதான் பூமியிலே ஓங்கி இருக்கும். அப்படி இருக்கணும்னா கர்த்தரோட வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு நடடா அப்படின்னு அவர் ஒரு ஸ்கெட்சை போட்டு கொடுக்குறாரு. இதுல நடக்க என்ன கஷ்டமா இருக்கு? நீங்களே ஒரு நல்ல முடிவெடுங்க. கீழ்ப்படிஞ்சு வாழணுமா, கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாம வாழணுமான்னு. இன்னைக்கு வரைக்கும் உங்க கண்ணால நீங்க ரிசல்ட் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, கீழ்ப்படிஞ்சவனுக்கு கீழ்ப்படியாதவனுக்கும். Thank you for வாட்சிங். God bless you all.